பெரிய தற்குறி, திடீர் அரசியல்வாதி, அரசியல் கத்துக்குட்டி விஜய் சொல்றான், பாண்டிச்சேரியை பார்த்து தமிழ்நாடு கத்துக்கணுமா? அட கிறுக்கு பயலே, முதல்ல நீ உனக்கு எவனோ எழுதி கொடுக்குறான்ல ஏ ஃபோர் ஷீட்ல வந்து வசனங்கள், சினிமா டயலாக் மாதிரி, அதை ஒழுங்கா பார்த்துட்டு போற இடத்துல பேசுடா. மக்களுடனான சந்திப்புன்னு சொல்லிட்டு பெருசா அட்ராசிட்டி பண்ணிட்டு பெருசா இது பண்ணி சீன் போட்டுட்டு பாண்டிச்சேரியில போய் நின்னுக்கிட்டு இவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? பேசுறதே மொத்தமே ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதுல பத்து நிமிஷம் என் நெஞ்சில் குடியிருக்கும் மண்ணாங்கட்டியில் குடியிருக்கும் நண்பா நண்பி பிளா பிளா பிளான்னு அது ஒரு பத்து நிமிஷம் போயிடுச்சு. அதுக்கு மிச்சம் இருக்கிற ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஏதாவது இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்தியை சொல்லுவான், இல்ல அரசியல் பேசுவான், இல்ல அரசியல் உண்மைய பேசுவான்னு பார்த்தா அங்கேயும் போய் நின்னுக்கிட்டு திமுகவை திட்டிட்டு ம் இதுக்காக வண்டி எடுத்துட்டு போயிருக்கான். போயிட்டு அங்க அங்கேயும் போலீஸ்காரங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு வந்து பனையூர்ல வந்து பதுங்கிட்டான். இவனையும் நம்பி ஒரு கூட்டம். ம் ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, இவனுக்கு திமுகவை திட்டணும், இதுதான் இவனுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட். அதை கரெக்டா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இவனுடைய பிரச்சாரத்திலையும் இவன் அவன் வந்து காமிச்சிட்டே இருக்கான், நிரூபிச்சுட்டே இருக்கான்.